ஹாய், ஹலோ, வணக்கம் விவசாய சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு தோட்டத்தில் நோபல் வெட்டி கொடுக்குறோம். நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. நம்மக்கிட்ட நோபல் மரம்லாம் வெட்டிட்டோம். அதனால் அவங்களுக்கு தெரிஞ்ச இன்னொரு தோட்டத்தில் நோபல் மரம் இருக்குது, கொஞ்சம் வெட்டி தருவீங்களான்னு கேட்டிருந்தாங்க. அதுக்காக நம்ம டீமை கூப்பிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி ஏழு பேர் வந்திருக்கோம். வாங்க எப்படி வேலை செய்கிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு விவசாயிக்கும் ஒரு ஆதரவு கொடுத்துட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டீம் வந்து வேலை செஞ்சுட்ருக்காங்க. நானுமே வெட்டிட்டு தான் இருந்தேன். சரி, வீடியோ தேவைங்கிறனால வீடியோ எடுக்க வந்துட்டேன். பாருங்கள், எல்லாமே யங்கு தான். ரெண்டே ரெண்டு ஓல்டு மட்டும் இருக்கும். இங்கே பாருங்கள். ஆனால் அவங்ககிட்ட வயசு கேட்டீங்கன்னா ஒருத்தர் சொல்லுவாப்புல எனக்கு இப்போ தான் பதினஞ்சு வயசும் பாரு, இன்னொருத்தர் பதினெட்டு வயசும் பாரு. நம்ம அந்த இருக்கார்ல அண்ணன் டவுசர் போட்டுட்டு யங்காக இருப்பார். இந்த அவரை பற்றியெல்லாம் பச்சை துண்டு கட்டிகிட்டு இருப்பாப்புல. அவரை பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அவர் பார்த்தீங்கன்னாக்கி இப்போ தான் எனக்கு பதினேழு வயசும் பாரு அவர். இது நோபல் முருங்கை வெட்டிக்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு ஊடையில் வச்சுருக்காங்க. ரெண்டு தென்னை மரத்துக்கு ஊடையில் ஒரு லைன் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ இந்த லைன் செப்பரேட்டாக வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே வந்து தென்னை மரம் கிடையாது, தனி முருங்கை மட்டும்தான். இதெல்லாம் வந்து எப்படியோ மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மரமாக இருக்கும். அஞ்சு வருஷம் ஆயிருக்கும். மூடுகளை பார்த்தா அப்படி தான் இருக்குது. நல்லா கொப்புகள் வந்து நல்லா பெரிய பெரிய கொப்பாக வரும் வெட்டி விட்டதுக்கப்புறம். இப்போ நம்ம டீமை பார்த்தீங்கன்னா எப்படின்னாக்கி அவங்க எல்லா வேலைக்கும் போவாங்க. இவங்களோட மெயின் பார்த்தீங்கன்னா வீடுங்களுக்கு தண்ணி தண்ணி பைப் போடுற லைன் வந்து அவங்களுக்கு அசால்ட்டு. எந்த ஒரு தோட்டத்துலையும் யாராவது எவ்வளோ லாங்னாலும் பரவாயில்ல, நீங்கள் தண்ணி லைன் பைப் லைன் போட்டு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த டீம் வந்து கண்டிப்பாக வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்கு நான் ஒரு இன்டர்வியூ வீடியோன்னு நான் உங்களுக்கு அவங்ககிட்ட வாங்கி நானே தாரேன். அதுக்கு முன்னாடி ஏதாவது தேவைனாலும் எனக்கு நீங்கள் கால் பண்ணிக்கலாம். நான் வந்து அவங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணிக்கிடுவேன். ஓரளவுக்கு, அதாவது ரொம்ப த தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேனாலும் வருவாங்க கண்டிப்பாக. தோட்டங்களுக்கும் சரி வீடுகளுக்கும் சரி பைப் லைன் வேலைகள் எல்லாமே பர்ஃபெக்டாக போட்டு தருவாங்க. இப்போ நம்ம தோட்டத்துக்குமே நான் வந்து இந்த டீமை தான் கூப்பிட்டு பைப் லைன் போடுறதுக்கெலாம் வந்தாங்க எல்லாருமே. நல்லா எப்படி சொல்கிறது, மற்ற டீம் எப்படியோ தெரியாது, நம்ம டீம்லாம் வந்து யங்கு அண்ட் எல்லாமே துடிப்போடு நிற்கிற பசங்க தான், துடிப்பாக இருப்பாங்க.
இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து லோக்கல் பாய்ஸ். இவங்கெல்லாம் வந்து வெளி ஊரை தாண்ட மாட்டாங்க, கிணத்து தவளைகள் மாதிரி ஊரை தாண்டி வெளியே போக மாட்டாங்க. ஆனால் இவங்கெல்லாம் வந்து ஆற்று மீன்கள். ஆற்று மீன்கள் வந்து என்ன பண்ணும், ஒரு ஆற்றுல மட்டும் இருக்காது, சும்மா எல்லா இடமும் சும்மா சிட்டா பறக்கும் அந்த மாதிரி. இந்த ரெண்டும் வந்து கிணத்து தவளைகள், ஊரை தாண்டி வெளியே வர மாட்டாங்க.
தனியா கடைசியில் என்னையும் சொல்லிட்டு அப்படியே அவனு சொன்னாலும் என்னையும் சேர்த்து சொல்லுத.
அம்மா நீங்களும் அப்படி தானே? கல்யாணம் முடிஞ்சு பேரம்பேத்தி பார்க்குற வயசாகி போச்சுல்ல,
இங்க இங்க எங்க இருந்தேன்.
வயசாகி போச்சுனால தானே கதை. ஆமாம், இப் இப்போ நாங்கள் வந்து எடுக்கிற சைஸ்கள் இதுதான், இந்த அளவுக்கு தான் எடுப்போம். இதை விட ரொம்ப தடியான கொப்புகள் எடுத்தால் அது வந்து தழுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். இப்போ இந்த சைஸ்களில் எடுத்தோம்னா டக்குன்னு தழுத்து வந்துடும், வேர் அடித்து டக்குன்னு மரமாயிரும். இனி இதை அங்கே தோட்டத்துக்குள்ள கொண்டு போய் அவங்களுக்கு வந்து பதியம் வச்சு கொடுக்கணும். அது எப்படி பதியம் வச்சு கொடுப்போம் அப்படிங்கிறத பற்றியும் அடுத்த வீடியோவில் போட்டுக்கிட்டே இருப்பேன். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களோட ஆதரவு எனக்கு எப்போவுமே தேவை. ஒரு சில டைமில் நான் எனக்கு ஏதாவது தெரியல அப்படின்னாலும் comment இல் கேட்பேன். தெரிஞ்சவங்க கண்டிப்பாக comment பண்ணுங்கள். இப்போ எல்லாமே வெல் ட்ரைன் பாய்ஸ் தான். இது எல்லாமே மரம் வெட்டுறதுல பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க தான் இந்த தோட்டத்தோட ஓனர். ஆனால் அவங்க பேர் என்னென்னா,
சரவண வேல் முருகன்
அவங்க பேர் பார்த்தீங்கன்னா சரவண வேல்முருகன். அவங்க தோட்டத்தில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பேசியிருந்தாங்க. அவங்கக்கிட்ட கேட்டதுனால இப்போ வந்து இவங்கக்கிட்ட என்னெல்லாம் வெட்டியிருக்கோம்னா கரும்பு முருங்கையும் வெட்டியிருக்கோம், நோபலும் வெட்டியிருக்கோம்.
நோபல்.
கரும்பு முருங்கை கம்மியாக ஒரு பதினஞ்சு முருங்கை வெட்டியிருக்கோம், நோபல் நிறையா வெட்டியிருக்கோம். ரெண்டு லோடு வெட்டியாச்சு. அண்ணன் வந்து எப்படி ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு மேலே இருப்பீங்களாண்ணே விவசாயத்தில்?
ஆமாம், இருபத்தி இருபது வருஷம் ஆயிடுச்சு.
இவங்க பார்த்தீங்கன்னா இருபது வருஷத்துக்கு மேலே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க.
எல்லாமே முருங்கை வியாபாரம், முருங்கை விவசாயம் தான்.
ஃபுல்லாகவே முருங்கை தான் பண்ணிகிட்ருக்காங்களா? நீங்கள் எங்கே கொடுக்குறீங்கண்ணா காயெல்லாம்?
காயெல்லாம் நாங்கள் எங்கள் வந்து திசையன்விளை சுற்று வட்டார விவசாயிகள் சங்கத்தில், ஆமாம், சங்கத்தில் கொடுத்துருவோம்.
ஆ, சங்கத்தில் எடுத்துக்கிறாங்க.
அவங்க தனியாக கடை வச்சுருக்காங்க.
ஆ,
அதாவது தாமிரபரணி உற்பத்தியாளர் தாமிரபரணி உற்பத்தியாளர் சங்கம்ட்டு நிறுவனம் அப்படின்னு வச்சுருக்கோம். நாங்கள் எல்லாரும் தான் சேர்ந்து பண்ணுறோம்.
கவர்மெண்ட் இதுலேருந்து.
அதாவது ஒரு முந்நூ முந்நூற்றம்பது விவசாயிகள் சேர்ந்து அந்த நிறுவனத்தை நாங்கள் நடத்துகிறோம். எல்லாருமே ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூபா ஷேர் போட்டு அந்த நிறுவனத்தை நாங்கள் விவசாயிகள் மட்டும்தான் அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அப்படி. ஆ, சரி சரி, பண்ணிகிட்ருக்கீங்க.
அந்த விவசாயிகள் வந்து அதை அவங்க உற்பத்தி பண்ணுற பொருட்களை வந்து எங்கள்கிட்ட கொடுப்பாங்க. நாங்கள் விற்று நல்ல நல்ல லாபத்துக்கு அவங்களுக்கு கொடுக்குறோம். இதுதான்
நியாயமான விலைக்கு அங்கே என்ன ரேட்டு போதோ அந்த ரேட்டுக்கு எடுத்துக்கிற மாதிரி.
அதுக்கு தகுந்த மாதிரி கம்பெனிக்கு ஒரு சின்ன லாபத்தை வச்சுக்கிட்டு மிச்சத்தை வந்து எல்லாமே விவசாயிகளுக்கு விவசாயிகளுக்கு நாங்கள் கொடுத்துட்றோம்.
சரி சரி, மக்களுக்கு விவசாயிகளுக்கு கொடுத்துறது தான். இந்த சங்கம் வந்து உங்கள் விவசாயிகள் இங்கே திசைநல்லூர் சுற்று வட்டாரத்தில் உள்ளவங்க மூலமாக ஒரு ரெடி பண்ணது.
கண்டிப்பாக
இது வந்து வேறு வெளியேருந்து கொண்டு வந்து கொடுத்தா வாங்குவாங்களா காய்கள்லாம்?
வாங்குவாங்க வாங்குவாங்க, யார் கொடுத்தாலும் வாங்கிடுவாங்க.
ஆ சரி சரி.
ஆனால் எங்களுக்கு வந்து விவசாயிகள் வந்து நல்லா இருக்கணும்.
ஆ அந்த நோக்கத்துக்காக வச்சுருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்
இங்கே உள்ள விவசாயிகள் எல்லாம் சேர்ந்து விவசாய நோக்கத்துக்கு, விவசாயிகள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக இதை வந்து உண்டு பண்ணி கொண்டு வந்திருக்கீங்க. இது ஆரம்பிச்சு ஒரு எத்தனை வருஷம் இருக்குங்கண்ணா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, இப்போ தான் சமீபத்தில் தான், போன வருஷம் இந்த அதாவது இந்த வருஷம் அஞ்சாவது மாதம் தான் நாங்கள் ஆரம்பித்தோம்.
ஓ, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் டைமில் ஓப்பன் பண்ணிட்டீங்க.
ஆமாம், அஞ்சாவது ஏப்ரல் மே மாதம் தான் ஆரம்பித்தோம்.
ஆ சரி சரி.
ஆரம்பித்து இது நல்லபடியாக சக்ஸஸாக போய்கிட்டு ஆ நல்லா எல்லாருக்குமே நல்லா சந்தோஷமாக இருக்காங்க.
நல்லபடியாக போயிட்டு இருக்குது. விவசாயிகள் எல்லாருமே சந்தோஷமாக வந்து தந்துக்கிட்டு இருக்காங்க. சரி சரி சரி, ஓகேங்கண்ணா.
அவ்வளோதான்.
உங்ககிட்ட பேசினதில் எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி.
சரி, பரவாயில்ல.
சரி, நீங்களும் இந்த வீடியோ பாருங்கள்.
ரைட்டு.
சரி, நீங்கள் பார்க்கணாக்கி யூடியூப்பில் வந்து பொற்பை விவசாயி அப்படின்னு சேனல் இருக்கும்.
நாங்கள் பார்க்க எப்படி? ஆ
நான் உங்களுக்கு அதை யூடியூப் சரி மொபைலில் இப்போ இது பண்ணி கொடுக்குறேன், பார்த்துக்கலாம். சரியா?
சரி சரி சரி.
ம், ரொம்ப நன்றிங்கண்ணா உங்ககிட்ட பேசினதில்.
ஆ ரைட்டு, பார்ப்போம். பரவாயில்ல.